வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆகஸ்ட் மாதம் பதினா பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். கும்பராசி பலன். பொதுவாக இந்த வாரம் கும்பராசியை பொறுத்து அவரது எட்டாவது வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வார நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவரின் உடல்நிலை சற்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டு நலமாக வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த தொந்தரவுகள் அவருக்கு நீங்கி முன்னேற்றத்தை நோக்கி அவருடைய தேகநலம் முன்னேறும். இதனால் நீங்கள் உங்களின் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலை உருவாகும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்களின் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டுமானால் உங்களின் உறவின் உறவினரின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்துவது மிகுந்த அவசியமாகிறது. நீங்கள் அவர் மேற்கொண்டுள்ள பாசம் இதற்கு காரணமாக இருக்கிறது. அவர்களுடன் தொடர்ந்து நீங்களும் யோகா பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி போன்றவற்றை தினசரி மேற்கொள்வது அவருடைய தேகத்திற்கும் உங்களுக்கும் நலமாகும். இந்த வாரம் நீங்கள் உங்களை பற்றி உங்களை சுற்றி நடக்கும் சமூக கலாச்சார நிகழ்வு கூட்டங்களிலும் அவர்கள் உருவாக்கும் திட்டங்களிலும் உங்களின் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். காரணம், இது போன்ற கலாச்சார மையங்களில் உருவாகும் திட்டங்களில் கூட்டு முதலீடு, நிலம், எஸ்டேட் போன்றவற்றில் நீங்கள் முதலீடு செய்வதற்கு இது இந்த நேரம் நல்லதாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் இது போன்ற வாய்ப்புகளை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள். சற்று ஜாக்கிரதையாக இருந்து அவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களின் எதிர்காலத்திற்கு நலமாகும். இந்த வாரம் உங்கள் வீட்டிற்கு திடீரென்று விருந்தினர்கள் வருவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதனால் உங்களின் குடும்ப சூழலில் ஒரு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும் சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்களும் உங்கள் குடும்ப உறவுகளும் மகிழ்ந்து குடும்ப உறவுகளுடன் பேசி வீட்டில் சுவையான உணவை உண்ணும் வாய்ப்பை பெற்று மகிழ்ந்து வாழ்வீர்கள். மேலும் உங்களின் மாலை நேரத்தின் பெரும்பகுதி விருந்தினர்களுடன் கலந்துரையாடுவதும் கொண்டாட்டமாக விளையாடுவதும் செலவிடப்பட்டு நலமாக வாழ்வீர்கள். இந்த வாரம் நீங்கள் உங்கள் பணியை நிறைவேற்றினீர்களா இல்லையா என்று புரியாமல் அவசரமாக சில வேலைகளை செய்ய வாய்ப்பு இருக்கிறது.
இது போன்ற சூழ்நிலையில் தாங்கள் செய்யும் முழு வேலையும் முடிந்தது என்று நீங்கள் திருப்தி அடைந்த பின்னர் உங்கள் ஆவணங்களை மூத்த அதிகாரி அதிகாரிகளுக்கு அனுப்ப வேண்டும். இதற்காக ஒவ்வொரு ஆவணத்தையும் மீண்டும் ஒரு முறை சரிபார்ப்பது நல்லது. தவறு யாராவது இருந்தால் திருப்திப்பட்ட பின்னர் நீங்கள் அனுப்பலாம். இந்த வாரம் கல்வித்துறையில் இந்த கும்பராசி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தேர்வுகளில் சிறப்பான வெற்றி பலன்களை பெறுவார்கள். காரணம், தொடக்கத்திலிருந்தே பெரும்பாலான கும்பராசி மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி அதற்காக கடுமையாக உழைத்த காரணத்தால் இப்பொழுது வெற்றி பெறுவது அவர்களுக்கு எளிதாக இருக்கும். கும்பராசி மக்களுக்கு இந்த வார ஆலோசனை என்பது, தங்களின் கிரக நிலைகள் யாவும் இந்த வாரம் உங்களுக்கு சற்று எதிராக இருப்பதால் நீங்கள் உங்களின் ஆரோக்கியத்தில் மற்றும் உங்களின் உறவுகளின் ஆரோக்கியத்திலும் மிகுந்த கவனம் செலுத்துவது அவசியம் ஆகிறது. தங்களின் குடும்ப விருந்தினர்களை உபசரிக்கும் காலத்தில் உங்களின் வேலைகளிலும் மறந்து விடாமல் நீங்கள் அக்கறை கொண்டு செயல்பட வேண்டும். மற்றும் தற்போதைய சூழ்நிலையை மனதில் கொண்டு தேவையற்ற பிற மக்களின் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கியிருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையாக விளங்கும் என்று கூறிக்கொள்கிறேன். திங்கட்கிழமைகளில் சிவாவிஷ்ணு கோயில் சென்று சிவபார்வதி சமேதராய் அவர்களை வணங்கி வருவதும் பெருமாளை வணங்கி வருவதும் உங்களுக்கு நலமாகும். அவர்களது நாமத்தை உச்சரிப்பது மிகுந்த நன்மை பயக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆவரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.